கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். கார்த்தி வந்து எல்லா உண்மையும் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லியிருந்தாங்க. தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நான் தான் ராஜா சேதுபதி பரமேஸ்வரி பாட்டியோட வந்து பேர் அப்படின்னு வந்து உண்மையை போட்டு உடச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத ரேவதி, ராஜராஜன், மயில்வாகனம் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி கொஞ்சம் கூட யோசனை பண்ணாமல் உடனடியாக அந்த வீட்டை விட்டு வெளியே போயிரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சொல்லவும் இதை கேட்டதுமே கார்த்தியும் வந்து உடனே பார்த்தோம்னா அவங்க வீட்டை விட்டு வெளியேறதுக்காக இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம என்ன நினச்சோமோ அது அவனே வந்து உண்மை போட்டு உடச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா ரேவதி வந்து கார்த்தியை போக விடாமல் தடுக்கிறாங்க. அப்போ ரேவதி என்ன பண்ண போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இது உண்மையிலே நடக்குதா இல்லைன்னா வந்து ரேவதி ஒருவேளை கனவு கண்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி கார்த்திகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாப்பிள்ளை இந்த குடும்பத்துக்கு எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்குது, ஆனால் எல்லா பிரச்சனையும் நீங்கள் தான் வந்து தவிடு பொடி ஆக்கியிருக்கீங்க. இப்போ கூட பாருங்களேன், இந்த முத்துவேல் வந்து இந்த மாதிரிக்கு பண்ணி வச்சிருக்கிறான். நீங்கள் மட்டும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய கதை முடிஞ்சு போயிருக்கும். அவன் வந்து நம்ம குடும்பத்துக்காக என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்கிறான், ஆனால் உங்களால தான் இந்த குடும்பம் ஒவ்வொரு கட்டத்துலேயும் வந்து நீங்கள் தான் காப்பாற்றி கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இதுக்கு நான் உங்களுக்கு என்ன கைமாறு பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு சாமுண்டீஸ்வரி ரொம்பவே உருக்கமாக பேசிட்டு இருக்கவும், இதை பார்த்ததுமே கார்த்திக்குள்ள வந்து ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துட்டு இருக்குது. அத்தை நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு நம்ம மேலே எவ்வளோ இதாக பேசிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு மேலேயும் நம்ம வந்து உண்மையை போட்டு நம்ம வந்து உடச்சிட வேண்டியதுதான், நம்ம மறைச்சு வைக்கக்கூடாது அப்படின்னு கார்த்தி வந்து முடிவெடுக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து சொல்றாங்க, அத்தை நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அதெல்லாம் வந்து அதுக்கு தகுதியானவனா நான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, இந்த குடும்பத்துக்காக நீங்க எவ்வளவோ பண்ணியிருக்கிறீங்க, எத்தனையோ தடவை என் உயிரை நீங்க காப்பாத்தி இருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்க இப்படி உங்களை வந்து குறைச்சி நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் நீங்க பேசாதீங்க மாப்பிள்ள, நீங்க இந்த குடும்பத்துக்கு கிடைச்சதுக்கு நாங்க ரொம்பவே புண்ணியம் பண்ணி இருக்கணும் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும், இப்படி சாமுண்டீஸ்வரி பேசுறத பார்த்துட்டு வழக்கம் போல சந்திரக்கெல்லாம் மனசுல வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமா, ஏற்கனவே இந்த மாப்பிள்ளையை தலை மேல தூக்கி வச்சு ஆடுவா, இதுல இப்ப இது வேறையா, இது வந்து கேட்டு கேட்டு எனக்கு வந்து சகிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா மனசுக்குள்ள நினைக்கவும், அப்போ கார்த்தி வந்து சொல்றாங்க, அத்தை நான் யாருங்கிற உண்மையை நான் இப்போ போட்டு நான் உடைக்க போறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாப்பிள்ளை நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா அத்தை நீங்க நினைக்கிற மாதிரிக்கு நான் டிரைவர் கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்படி சொன்னதுமே சந்திரகலா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவன் வந்து இப்படிலாம் பேச ஆரம்பிச்சுட்டா, ஒருவேளை உண்மையை போட்டு உடைக்க போறானோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் அவளோட காத்துட்டு இருக்கவும், அப்போ ராஜராஜன் வந்து தடுக்கிறாங்க, மாப்பிள்ளை நீங்க பேசாம அமைதியா இருங்க மாப்பிள்ளை அப்படிங்கும்போது, இல்லை மாமா என்னை மன்னிச்சிருங்க, நான் உண்மை போட்டு நான் உடைச்சிட வேண்டியதுதான், இதுக்கு மேலேயும் அத்தை கிட்ட சொல்லாம இருந்தாக்கி உண்மையிலே வந்து என்னுடைய குற்ற உணர்ச்சி வந்து எனக்கு தாங்க முடியல, அத்தை என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு பேசிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு போய் நான் துரோகம் பண்ற மாதிரி இருக்குது, அதனால நான் உண்மையை போட்டு நான் உடைக்க தான் போறேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க.
என்னங்க இவர் சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமுண்டீஸ்வரி அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து சொல்றாங்க, மாமா நீங்கள் அமைதியாக இருங்க, நான் உண்மையை போட்டு சொல்லிட வேண்டியது அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. நான் வந்து வேற யாரும் கிடையாது, நான் வந்து அதாவது மாமா இருக்காங்களா அவங்க தங்கச்சி பையன்தான், பரமேஸ்வர பாட்டி ராஜா சேதுபதியோட பேரன் தான் நான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரிக்கு தூக்கி வாரி போடுது. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாத்த நான் அவங்களுடைய பேரன் தான், ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காக தான் நான் அந்த வீட்டுக்குள்ளேயே டிரைவருங்கிற வேஷத்தை போட்டு நான் அந்த வீட்டுக்குள்ளே வந்தேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம எத்தனை நாள் இதை வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோமோ அது இன்னைக்கு நடக்க ஆரம்பிச்சிருச்சுது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. திடீர்னு எப்படி உண்மையை போட்டு உடச்சிட்டான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ மயில்வாகன் வந்து சொல்றாங்க, என்ன இந்த மாதிரிக்கு நீ சொல்லிட்ட அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி வந்து எல்லாருமே பார்க்குறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் இவங்க எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சிருக்கிறது என்ன தவறு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, அத்தை இதுக்கு மேலேயே வந்து நான் உண்மை போட்டு நான் மறைச்சிருந்தோம்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து எனக்கு வந்து உங்களுக்கு செய்கிற துரோகம் மாதிரிக்கே எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சுது, அதனால தான் நான் உண்மை போட்டு நான் உடச்சிட்டேன். ஆனால் அந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காக தான் அந்த குடும்பத்துக்குள்ளே வந்தனே தவிர மற்றபடி நான் ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு எந்த நோக்கமும் எனக்கு கிடையாது, அதெல்லாம் வந்து தற்செயெல்லாம் அமைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சந்திரகலா வந்து சொல்கிறாங்க, பாத்தியாக்கா நான் எத்தனை தடவை சொன்னேன் இவன் வந்து அந்த கிழவியோட பேரன்னு, ஆனால் நான் சொல்கிறத நீ கொஞ்சமாவது நீ கேட்டியா, இப்போ மாதிரி நீ புரிஞ்சுக்கிட்டா சரிதான், இப்போ அவனே உண்மை போட்டு உடச்சிட்டா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி வந்து ஆவேசத்தோட பேச ஆரம்பிச்சுட்டாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் குடும்பத்துக்குள்ளே வந்திருப்ப, அந்த குடும்பத்தோட காற்று கூட என் வீட்டில் படக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் வந்து தள்ளி வந்து இருந்துட்டு இருந்தேன். ஆனால் நீ என்னன்னா இந்த மாதிரிக்கு வந்து அவள் பேரனே நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கிற, அது மட்டுமா, அதனால தான் நீ ஒவ்வொரு கட்டத்துலேயும் அந்த கிளவியை விட்டு கொடுக்காம நீ பேசிட்டு இருந்திருக்கிற, ஆனால் இதெல்லாம் நான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் என் பிள்ளைங்க எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிளவியோட நீ ஒன்று சேர்த்து வச்சுட்ட, இது எல்லாத்துக்கும் காரணம் எனக்கு இப்போ தான் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிருவோம். அப்போ வந்து மயில் வாகனமும் ராஜராஜன்னு சொல்கிறாங்க, எங்கள் பாரு ஈஸ்வரி நான் சொல்கிறத கேளு அப்படிங்கும்போது அப்போது ஆக மொத்தத்தில் உங்கள் எல்லாருக்கும் அவன் யாருங்கிற விஷயம் தெரிஞ்சுதான் நீங்கள் வந்து எல்லாரும் என்கிட்ட வந்து நடிச்சிருக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ சந்திரகலா சொல்கிறாங்க, பாத்தியாக்கா இந்த குடும்பத்தையே வந்து உனக்கு எதிராக அவன் திருப்பிட்டான், இப்போ மாதிரி நீங்கள் இவங்க எல்லாத்தையும் பற்றி நீ புரிஞ்சுக்கிட்டா சரிதான் அப்படிங்கும்போது அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இத்தனை வருஷமா நான் உங்ககிட்ட சேர்ந்து நான் குடும்பம் நடத்திருக்கிறேன்னு நீங்கள் கூட என்கிட்ட வந்து மறைச்சிட்டீங்களா, அப்போ என்ன இருந்தாலும் சரிதான், உங்கள் தங்கச்சி பையன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தானே நீங்கள் போய் சொல்லி நீங்களும் வந்து கூட சேர்ந்து நாடகம் ஆடி இருக்கிறீங்க, அப்போ எல்லாருமே எனக்கு வந்து நீங்கள் துரோகம் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து ரேவதி சொல்கிறாங்க, அம்மா நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்காதம்மா, யாரும்மா துரோகம் பண்ணுனாங்க, ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காக தான் அவர் வந்தாரே தவிர மற்றபடி உனக்கு எந்த துரோகமும் பண்ணல. உண்மையை சொல்ல போனா நீயே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன, இந்த குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனை வரும்போது கார்த்தி வந்து அவ்வளவு பிரச்சனையில வந்து அவர் மீட்டு எடுத்திருக்கிறாரு. உன் உயிருக்கு எத்தனை தடவை ஆபத்து வந்தது அந்த சிவனாண்டியால, அதையும் வந்து அவர் வந்து காப்பாத்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த ஒன்றை வச்சுக்கிட்டு நீ இப்படிலாம் பேசாதம்மா அப்படிங்கும்போது அப்ப ரேவதி உனக்கு இவனை பத்தின உண்மை தெரிஞ்சிருக்குதா, தெரிஞ்சுதான் நீயும் வந்து இவன் கூட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது எங்க பாருங்கம்மா, எங்க யாருக்கும் வந்து ஆரம்பத்துல ராஜா அந்த வீட்டுக்குள்ள வரும்போது யாருன்னே தெரியாது. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் கார்த்தி யாருங்கிற உண்மையை அவரே சொன்னாரு. அது மட்டும் இல்லாம அவர் இது வரைக்கும் என் கூட சேர்ந்து வாழவே இல்லை, அதுக்கு காரணம் யார் தெரியுமாமா, நீதாம்மா அப்படின்னு வந்து ரேவதி சொல்லவும் இதை கெட்டதுமே சந்திரகலா சாமுண்டீஸ்வரி வீட்டில் உள்ள அவ்வளோருமே ரேவதியை பார்க்குறாங்க. ஆமாம்மா, அவரும் நானும் கணவன் மனைவியாக சேர்ந்து கூட வாழலை, அதுக்கு காரணம் என்னன்னா நீ தான். நீ எப்போ வந்து அவரை, அதாவது அவர் வந்து உங்ககிட்ட உண்மையை சொல்லுவேன்னு அப்பவுமே சொல்லிட்டாரு. ஆனால் நாங்கள் தான் சொல்ல விடாமல் நாங்கள் தடுத்தோம். அவர் சொல்ல போனாக்கி உங்ககிட்ட உண்மையை சொல்ல அன்னையிலேருந்து அவர் தயாராக தான் இருந்தார். ஆனால் நாங்கள் தான் சொல்ல விடாமல் தடுத்தனால தான் இத்தனை நாள் அவர் சொல்லாமல் இருந்தார். இப்போ கூட நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு தான் சொன்னோம். ஆனால் அவர் தான் வந்து எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது, இதுக்கு மேலே அத்தைக்கிட்ட நான் வந்து உண்மையை வந்து சொல்லலைன்னா அது எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு. நீ எப்போ வந்து அவரை பற்றி நான் உண்மையை வந்து உங்ககிட்ட சொன்னதுக்கப்புறமா நீ மாப்பிள்ளைன்னு சொல்லி ஏற்றுக்கிட்டியோ, ஏற்றுக்கிட்டாதான் அவர் வந்து என் கூட சேர்ந்து வாழ்வேன்னு சொல்லிட்டு என் கூட சேர்ந்து வாழாமல் இருக்காருமா. இதுக்கு மேலே உனக்கு என்னம்மா பண்ணணும்? அது மட்டும் இல்லாமல் ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காக தானே இந்த வீட்டுக்குள்ளே வந்தாரு, மற்றபடி அவர் வேற எந்த கெட்ட எண்ணத்துலையும் வரலையே. அப்படி இருக்கும்போது நீ புரிஞ்சுக்க மாட்டியாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன ரேவதி இப்படிலாம் நீ பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சந்திரகலா கேட்டுட்டு இருக்கும்போது, இங்க பாருங்க சித்தி, நான் எங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், நீங்க எதுவும் இதை பத்தி பேசாதீங்க அப்படிங்கும்போது அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, நீ என்ன சொன்னாலும் சரிதான், என் காதுல நான் இது கேட்கவே செய்யாது. உண்மையை சொல்ல போனா அந்த வீட்டு காத்து கூட இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கப்பட்டவன் நான். ஆனா அவனே வந்து இந்த வீட்டுக்குள்ள வந்தது மட்டும் இல்லாம என் பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். நீ என்ன பண்ணியிருக்கணும், என் பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீ இந்த உண்மையை போட்டு உடச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, அத்தை நான் உங்ககிட்ட உண்மையை சொல்றதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க, ஆமா ஈஸ்வரி, மாப்பிள்ளை உங்ககிட்ட உண்மையை சொல்ல போறேன்னு தான் வந்தாரு, ஆனால் அப்பந்தான் வந்து நான் வந்து தடுத்தேன் உண்மையை சொல்ல வேண்டான்னு அப்படின்னு சொல்லவும், ஓஹோ எல்லாரும் கூட்டு சேர்ந்து தான் பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கோவத்தோட பேசுவோங்க. பாருங்க, ஒழுங்கு மரியாதையா அவனை இந்த வீட்டை விட்டே போக சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா நீங்க எல்லாருமே இந்த வீட்டை விட்டு போனாலும் பரவாயில்ல, ஏன்னா எல்லாருமே அவனுக்காக நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கிறீங்க, இதை நான் கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது உடனே வந்து கார்த்தி சொல்கிறாங்க, அத்தை தயவு செய்து நான் சொல்கிறது கேளுங்க, தப்பு பண்ணது நான் மட்டும்தான், மற்ற எல்லாருமே வந்து எந்த தப்புமே பண்ணலை. உண்மையை சொல்ல போனாக்கி எல்லாரும் வந்து எனக்காக சப்போர்ட் பண்ணாங்களே தவிர மற்றபடி அவங்க எந்த தப்புமே பண்ணலை, நானே வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வீட்டை விட்டு போக முடிவெடுக்கவும் அப்போ ரேவதி வந்து கார்த்தியோட கையை வந்து தடுத்து நிறுத்துறாங்க பிடிச்சி. உடனே வந்து கார்த்தி என்ன ரேவதி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நீங்களே இந்த வீட்டை விட்டு போகும்போது நான் எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும், நான் இந்த வீட்டை விட்டே வாரேன் அப்படிங்கிறாங்க. இப்படி இந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. உண்மையிலேயே கார்த்தி வந்து உண்மையை போட்டு உடைக்கிறாங்களா இல்லைன்னா ரேவதி வந்து கனவு கண்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.